நீங்கள் கேட்பது பசித்த மானிடம். எழுத்தாளர் கரிச்சான் குஞ்சு. ஒலி வடிவில் Manimaran. அத்தியாயம் ஒன்று. கணேசன் கும்பகோணம் மகாமக குளத்தின் தென்கரை மூன்றாவது மண்டபத்தில் உட்கார்ந்திருந்தான். மேற்கே பார்த்து உட்கார்ந்திருந்தான். அந்த தென்கரையில் உள்ள வீடுகளும் சத்திரங்களும் அவனுக்கு மிகவும் பழக்கமானவையே. நாற்பது வருஷங்களுக்கு முன் அவன் அந்த தெருவின் கப்பிமண் புழுதியில் விளையாடியிருக்கிறான். அப்பொழுதெல்லாம் வீதி இவ்வளவு சுத்தமாய் தார் போட்ட ரோடாக இருந்ததில்லை. அநேகமாக திறந்தே கிடக்கும் எல்லா திண்ணைகளும். சத்திரங்களில் இருப்பது போலவே எல்லா வீட்டு திண்ணைகளிலும் சுவரை ஒட்டி தலைக்குயரமான அமைப்புண்டு. மாப்பிள்ளை தலையணை என்ற வினோதமான பெயர். வழிப்போக்கர்களும் யாத்திரை வந்தவர்களும் பகலில் இளைப்பாறவும் இரவில் நிம்மதியாய் தூங்கவும் வசதியான ஏற்பாடு அது. தென்கரை சத்திரத்திலும் மேல்கரை அரண்மனை சத்திரத்திலும் ஏழைகளுக்கு அன்னதானமும் உண்டு. கீழ்கரை சிவன் கோவிலில் துவாதசிகளில் பலருக்கு சாப்பாடு போடுவார்கள். வெற்றிலை சீவலும் காலனா தட்சிணையும் கொடுப்பார்கள். சத்திரா போஜனா மடாநித்திரா என்றொரு வசனம் உண்டு. கணேசன் அந்த நாளில் அந்த வசனத்தை நிறைய கேட்டிருக்கிறான். கேட்டிருப்பது மட்டுமல்ல, அவனே அதை நடைமுறையாகவும் கொண்டிருந்ததுண்டு. அவனுக்கு துணையாக அவனுடைய தாயாரும் வேறு பையன்கள் சிலரும் வருவார்கள். ஊரில் எங்கு கல்யாணம் கருமாதி நடந்தாலும் தானும் அம்மாவும் போய் காசு வாங்கிக் கொண்டும் கடுமையான வசவுகள் வாங்கிக் கொண்டும் சாப்பிட்டு விட்டும் வந்ததெல்லாம் உண்டு. அத்தனைக்கும் வேறு பையன்கள் சிலரும் பெரியவர்களும் சில பாட்டிகளும் கூட உண்டு. அப்பொழுது தனக்கு ஐந்தாறு வயது இருக்குமா என்று கணேசன் நினைத்து பார்த்தபோது, அப்பொழுதும் அதற்கு முந்தியும் தனக்கு அப்பா என்று ஒருவர் இருந்த ஒரு நினைவு தேசலும் மாசலுமாய் வந்தது. ஆமாம், உண்டே, எனக்கும் அப்பா இருந்தார் என்று அவன் வாய்விட்டே சொல்லிக்கொண்டே மெல்லச் சிரித்தான். இதென்ன இப்படி சொல்லிக் கொள்கிறேனே, எனக்கும் அப்பா இருந்தார். இந்த வாக்கியத்துக்கே அர்த்தம் கிடையாது. அப்பா இல்லாமல் யார் பிறப்பார்? பின்ன ஏன் இப்படி வந்தது வாக்கியம்? அதுதான் ஆச்சரியம். எனக்கு இந்த ஞாபகம் நாற்பது வருஷங்களுக்குப் பிறகு இப்போது புதிதாய் வருகிறது. இந்த க்ஷணம் வரை நான் அதை பற்றி நினைத்ததே இல்லை. அதாவது அதை நினைத்து பார்க்க நேரவே இல்லை. அதுதான் ஆச்சரியம். அப்பா ஞாபகம் வருகிறது. மெல்ல ஒல்லியா ஒட்டி போய் உடம்பெல்லாம் ஒரு வெளுப்பு, குழி விழுந்த கண்கள், கண்களுக்கு கீழே மேடாக எலும்புகள் தெரியும். எப்பொழுதும் இருமல், இருமி இருமி காரி துப்பிக்கொண்டே இருப்பாரே. ஆமாம், கையில் ஜாலரா வைத்துக்கொண்டு பஜனை பண்ணிக்கொண்டே தெரு தெருவாய் போவாரே. அரிசி கொண்டு வந்து வேஷ்டி தலைப்பிலிருந்து தரையில் கொட்டுவாரே. வந்துவிட்டது நினைவு. பஜனை சீனு, ஸ்ரீனிவாச பாகவதர் என்று பெயர். கடைசி காலத்தில் எங்கேயோ பஜனைக்குப் போன இடத்தில் திருடி விட்டாராம்.
ஜெயிலுக்குப் போயிருந்துவிட்டு திரும்பி வரும்போது வித்தியாசமாகவே வந்தாராம். ரொம்ப கிடந்து செத்துப் போய்விட்டாராம். அம்மா சொல்லியிருக்கிறாள். அம்மா கிளப்பில் இட்லிக்கு மாவரைத்துக் கொண்டிருந்தாள். அடிக்கடி அவளுக்கு யானைக்கால் காய்ச்சல் வரும். வேலை செய்ய முடியாமலேயே போய்விட்டது. இந்த தென்கரையில் கீழ்கோடியில் ஆபாசங்கள் நிறைந்த ஒரு சந்தில் இருந்த ஒரு வீட்டு திண்ணையில் அம்மாவும் தானும் குடியிருந்தபோது அம்மா செத்துப்போனதும் முனிசிபாலிட்டிக்காரர்கள் வந்து பிணத்தை வண்டியில் ஏற்றப்போனபோது யாரோ இந்த தென்கரையிலும் மேல்கரையிலும் இருந்தவர்கள், எங்க அப்பாவும் அம்மாவும் நன்றாய் குடியும் குடித்தனமுமாக வாழ்ந்தபோது பழகியவர்கள் வந்து முறைப்படி செய்வது மாதிரி என்னவெல்லாமோ செய்து அடக்கம் செய்வதற்காக அக்கறைக்கு, காவேரியின் அக்கறைக்கு, பெருமாண்டிக்கரைக்கு கொண்டு போனார்கள். அதற்குப் பிறகு தென்கரை சத்திரத்தில் இருந்த ஒரு குடும்பத்துடன் தான் இருந்ததும் நினைவுக்கு வந்தது. அந்த சத்திரத்தில் தினந்தோறும் பத்து பதினைந்து பேர் சாப்பிடுவார்கள். அந்த குடும்பத்தில் ஆண்கள் யாருமே இருந்த ஞாபகமில்லை. ஒரு அம்மாமி, அவளுக்கு அப்போது முப்பத்தைந்து வயதிருக்குமோ என்னவோ, முட்டாக்குத்தான். சிவப்பாய் வாட்டசாட்டமாய் கணீரென்று பேசும் குரலுடன் அந்த அம்மாமி அதிகாரம் செய்வாள். ஒரு வயதான பாட்டி இருந்தாள். சமைக்கவும் வேறு வேலைகள் செய்யவும் சத்திரத்து அம்மாமிக்கு அந்த பாட்டிதான் உதவி ஒத்தாசையெல்லாம் செய்வாள். என் அம்மாவுக்கு சத்திரத்து மாமி தோழியாம். என்னை தன்னுடனே வைத்துக் கொண்டாள். அந்த அம்மாமிக்கு மூன்று பெண்களும் இரண்டு பிள்ளைகளும் இருந்தார்கள். அவர்கள் எல்லோருமே என்னை விட பெரியவர்கள். காலையில் பழையது சாப்பிட்டுவிட்டு எல்லாருமே பள்ளிக்கூடம் போய்விடுவார்கள். அவர்கள் பள்ளிக்கூடம் போனதும் நான் அவர்கள் வீட்டு எருமையையும் பசுமாட்டையும் அரசலாற்றுக்கு ஓட்டிக்கொண்டு போய் குளிப்பாட்டிக் கொண்டு வந்து கட்டுவேன். ஆற்றில் தண்ணீர் ஓடாத மாதங்களில் அக்கறையில் இருந்த ஒரு குளத்திற்கு போக வேண்டும். மாடுகளோடு போய் தண்ணீரில் துளைவது எனக்கு மிகவும் சந்தோஷமாகவே இருக்கும் அந்த நாள்களில். ஆனால் கொல்லையில் ஓடும் பெரிய சாக்கு
Sample complete. Ready to continue?